சார், சிஎம் வண்டி வண்டி போகிறோம்னாக்கா ஒரு வாரத்தில் தரேன், 2 வாரத்தில் தரேன்.
எங்களுக்கு தங்குறதுக்கு இடம் தான் தேவை.
இடம் இல்லாத ரொம்ப
நாங்கள் சொத்து எல்லாம் கேட்கல ஐயா. எங்களுக்கு தங்குறதுக்கு, மக்கள் தங்கி படிக்கிறதுக்கு, மக்கள் பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்க பள்ளிக்கூடம் படிக்கிறதுக்கு இடம் இல்லை ஐயா.
புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு சோப்பு கம்பெனி அருகே 60க்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். தற்போது வசிக்குமிடம் குட்டைப்பகுதி என்பதால் மழைக்காலங்களில் தண்ணீர் சூழ்ந்து கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். கடந்த 22 ஆண்டுகளாக தங்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என தொடர்ச்சியாக அரசை வலியுறுத்தி வருகின்றனர். பல கட்டங்களில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு மனைப்பட்டா வழங்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசு தரப்பில் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் இன்னமும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் பாதிக்கப்பட்ட பழங்குடி மக்கள் திடீரென சட்டமன்ற வாயிலின் முன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சட்டசபை காவலர்கள் உடனடியாக அவர்களை அகற்றி கோரிக்கைகளை அரசிடம் அமைதியான முறையில் தெரிவிக்குமாறு கூறினார். தொடர்ந்து முதல்வரை சந்தித்து முறையிட வேண்டுமென சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.